அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண் ஹாஜிகள் தவாஃபுக்கு கிளம்பும் போது அவங்க கவனத்துல வச்சுக்கிறதுக்காக வேண்டி ஒரு சில டிப்ஸ் நான் சொல்லி தர்றேன், இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஒன்னாவது, எப்ப கூட்டம் கம்மியா இருக்கோ அப்ப தவாஃபுக்கு கிளம்புங்க. உதாரணத்துக்கு நைட்டு 11 மணியிலிருந்து விடியற்காலம் 3 மணி வரைக்கும் கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதே மாதிரி இந்த டைமிங் சீசனுக்கு சீசன் மாறுபடலாம். எந்த சீசன்ல நீங்க போறீங்களோ அப்ப எப்ப கூட்டம் கம்மியா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைம் தவாஃபுக்கு கிளம்புங்க. ரெண்டாவது, உங்க பாதத்துல வெடிப்போ பாத எரிச்சலோ இருந்தா லெதர் சாக்ஸ் யூஸ் பண்ணுங்க. மூணாவது, நீங்க போட்டிருக்க புர்கா அண்ட் அபாயா இதனுடைய பாட்டம் ரொம்ப லென்த்தியாகவும் பெரிய ரவுண்டாகவும் இல்லாம பாத்துக்கங்க. ஏன் அப்படின்னா பக்கத்துல நடந்து வர்றவங்க உங்க அபாயாவை மிதிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம கால் தடுக்கி விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நாலாவது, நம்ம அபாயாவை டெய்லி வாஷ் பண்ணிக்கிறது நல்லது. காரணம் வேர்வை ஸ்மெல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அஞ்சாவது, கண்ணாடி வளையல் போட்டுட்டு போறதை தவிர்த்துருங்க. ஆறாவது, நீங்க கையில தூக்கிட்டு போற பேக்கா இருக்கட்டும் அல்லது பின்னாடி ஷோல்டர்ல போட்டிருக்க பேக்கா இருக்கட்டும், இதுல வெயிட் அதிகமாக வச்சுக்காத மாதிரி பார்த்துக்கங்க. லைட் வெயிட்டான பேக்கை தூக்கிட்டு போங்க. ஏழாவது, வாட்டர் பாட்டில் வச்சிருந்தீங்கன்னா அதுலேயும் கம்மியா வாட்டர் பிடிச்சிட்டு போங்க. ஏன்னா அதுவே ஒரு பெரிய சுமையா தெரியும். லாஸ்ட், உங்களுக்கு நீங்க தவாஃப் செய்யும் பொழுது ஏதாவது மூச்சு திணற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே வெளியே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ஆசுவாசப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க தவாஃப் ஸ்டார்ட் பண்ணுங்க. அல்லாஹ் தஆலா நம்மளுடைய அமல்களை அங்கீகரிப்பானாக. ஆமீன்.